வணக்கம் மக்களே, இந்த பதிவுல நாம பார்க்க போறது பரம்பொருளான மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் முதல் அவதாரமான மத்ஸ்ய அவதாரம் பற்றி தான். மத்ஸ்ய அவதாரத்தை மச்சாவதாரம் என்றும் கூறுவார்கள். ஒருமுறை பிரம்மதேவர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பிரம்மதேவர் தானாக தன்னை அறியாமல் வேதங்களை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது குதிரை முகம் கொண்ட ஹைகிரீவன் என்ற அசுரன் தனது யோக சக்தியால் வேதங்களை திருடி சென்று அந்த வேதங்களை கடலுக்கடியில் மறைத்து வைத்து விட்டான். வேதங்கள் இல்லை என்றால் பிரம்ம சிருஷ்டி இயங்காமல் போய்விடும். உலகம் சரியாக இயங்கி அறம் செழிக்க வேண்டும் என்றால் வேதத்தின் துணை மிகவும் அவசியமாகும். அதனால் ஹைகிரீவனால் திருடப்பட்ட வேதங்களை மீட்டெடுப்பதற்காகவே மகாவிஷ்ணு மச்சாவதாரம் எடுத்தார். சத்தியவிரதன் என்ற பெயருடைய ராஜரிஷி நாராயணர் மீது அளவில்லா பக்தி கொண்டிருந்தார். அந்த ஹரிபக்தர் உணவு எதுவும் உண்ணாமல் தண்ணீரை மட்டும் அருந்திக் கொண்டு மகாவிஷ்ணுவை துதித்து வந்தார். அவர் நாள்தோறும் கிருதமாலா என்ற நதிக்கரையில் மகாவிஷ்ணுவை எண்ணி பூஜிப்பது உண்டு. அதுபோல் ஒரு நாள் கிருதமாலா ஆற்றங்கரையில் அமர்ந்து மகாவிஷ்ணுவை எண்ணி பூஜித்து தன் இரு கரங்களால் நீரை எடுத்தார். அங்கே கைக்குள் தேங்கிய நீரில் ஒரு மீன் குட்டி அழகாக நீந்தி கிடப்பதை பார்த்தார். பேரழகு மிக்க அந்த மீன் பேசியது. என்னை மீண்டும் தண்ணீரில் விட்டுவிடாதீர்கள், குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும் என்று அச்சமாக இருக்கிறது என்று கூறியது. அந்த மச்சத்தின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்த சத்தியவிரதன் தன்னுடைய கமண்டலத்திற்குள் மீனை போட்டு தன் வழிபாட்டு ஆசிரமத்திற்கு எடுத்து சென்றார். அன்று இரவே அந்த மச்சம் கிடுகிடுவென வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்க போதாது என்றது மச்சம். சத்தியவிரதன் மீனை கமண்டலத்திலிருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டான். இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்க போதவில்லையே என்று மீண்டும் கெஞ்சியது. உடனே மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டார். அது வெகு விரைவாக வளர்ந்து அந்த குளத்தை அடைத்து நின்றது. அடுத்து அந்த மீனை ஆழமான மடுக்களிலும் ஏரிகளிலும் போட்டார். அங்கும் அது பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது. கடைசியாக அதை சமுத்திரத்தில் கொண்டு போடும் பொழுது அந்த மச்சம் கூறியது, ராஜரிஷியே, இந்த பெரிய கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கிறது. ஆகவே என்னை நீ இங்கு விட்டு சென்று விடாதே என்று அலறியது. உடனே சத்தியவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது, பரம்பொருளே, ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து புரியும் மாயம் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லையே. நீர் வளர வளர நிச்சயம் தாங்கள் ஸ்ரீஹரியேதான் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என மச்சாவதார மூர்த்தியை வேண்டி வணங்கி கேட்டான். சத்தியவிரதனின் வேண்டுதலுக்கு மச்சாவதார மூர்த்தியான மகாவிஷ்ணு என்ன பதில் சொன்னார்னு கீழே இணைக்கப்பட்டுள்ள அடுத்த பகுதியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.